மக்களே, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க, விஜய் வந்து விஜயகாந்த் அண்ணனை காப்பி அடிச்சு பேசுறாரு. ஆ எனக்கு பணம் முக்கியம் இல்லை, என் பணம் வேண்டாம் அப்படி இப்படின்னு அவரை மாதிரி காப்பி அடிச்சு பேசுறான்னு சொல்லுவீங்களே. இல்ல நீங்க வந்து இந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து உயிரோட இருக்கும்போது நீங்க அவருக்கு என்னடா பண்ணியா? ஆ இப்ப இப்ப அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரை வந்து கடவுளா மாலையை போட்டு அவர் கல்லறையில போய் கும்பிடுதியா தெய்வமா? ஆ அவர் இருக்கும்போது ஒரு பையன் அவரை தேடலை. ஆ எப்ப பார்த்தாலும் அவரை குடிகாரன், அவர் குடிச்சிட்டு சலம்புவாரு அப்படி இப்படி இந்த மீடியாக்காரங்க எல்லாரும் அவரை கேவலப்படுத்துனாங்க. ஏன் இதே மக்களே வந்து அவரை குடிச்சிட்டு பேசுறாரு குடிச்சிட்டு பேசுறாருன்னு சொன்னீங்களே, இப்போ இன்னைக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஐயோ நம்ம கேப்டனை விட்டுட்டோமே, நம்ம கேப்டன் இப்படி சோறு போட்டாரா, நம்ம கேப்டன் இவ்வளவு நல்லது பண்ணாரா அப்படின்னு யோசிக்கிற மக்கள் நாளைக்கு நீங்க விஜய் என்னன்னு விட மாட்டீங்க. என்னடா நியாயம் இருக்கு? ஆ இப்போ இன்னைக்கு விஜய் என்ன பாருங்க, இன்னைக்கு வந்து மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு மனுஷன் வளர்ந்து வரவே கூடாது. வளர்ந்து வரவங்களை வந்து நம்ம இப்படிதான் தடுக்கணும், முள்வேலி போட்டு அடைக்கணும், அப்படித்தானே? ஏழை இப்படி பண்ணுதியா? விஜயகாந்த் ஐயாவை விட்டுற மாதிரி விஜய் நம்ம விஜயனை விட்டுறாதீங்களே. நாளைக்கு இதே மாதிரி விஜயகாந்த் ஐயா மாதிரி விஜயனு ஓரம் கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க யோசிப்பீங்க, அன்னைக்கு விஜயகாந்த் ஐயா விட்டோம், இன்னைக்கு நம்ம தளபதி விஜயனன் விட்டுட்டோம், இவரையும் விட்டுட்டோமே, நம்ம எப்படி நம்ம வந்து அடுத்து நம்ம மக்கள் வந்து எப்படி நல்லா இருப்பாங்க, யார் நம்மள மக்களை காப்பாற்றுவாங்கன்னு அதுக்கப்புறம் நீங்க யோசிப்பீங்க. அதில் புரிஞ்சு செயல்பட்டு யோசிச்சு பண்ணுங்க மக்களே.